அடடே, படுகடி ஒண்ணு படலே.
நல்ல வேளை ரத்த காயம் ஒண்ணும் ஏற்படல.
கிண்டலுக்கு ஒண்ணா குறைச்சில்ல. இது என்ன உங்க தாத்தா விட்டுடா பார்த்து வரக்கூடாது. இந்த சைக்கிளே ஒழிஞ்சாதான் நாடு உருப்படும்.
நல்ல வேளை நடக்கிறவங்களே ஒழிஞ்சாதான் நாடு உருப்பிடும்னு சொல்லாம போனீங்களா, அது வரைக்கும் சந்தோஷம் தான்.
அம்மா பெண்ணுங்களா, அவர் மேல காரை ஏத்தணும் இல்லாம கேள்வி யாரையா பேசுறீங்க?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லப்பா.
பாவிங்களா, ராத்திரி பகலா பாடுபடுற இந்த குப்பத்துக்கு ஒரே ஒரு புண்ணியமா இருக்காரு. அவரையும் கார்ல எடுத்து கொல்ல பாத்தீங்களா? மூஞ்சி மோரகத்தையும் பாருங்கடா.
கார் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. வாங்க எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
என்ன இது, பெண்கள் கிட்ட மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு இப்ப என்ன நடந்து போச்சு? இதப்பா, பலாத்காரத்தினால ஒருத்தருடைய மனசை திருத்தவே முடியாது. ஆமா, உன்னை முனிசிபல் ஆபீஸ் போக சொன்னேன்ல, இங்கே வந்து போ.
இந்த போறேன்னு
உன்னை நைட் ஸ்கூலுக்கு வாத்தியார் பார்த்துட்டு வர சொன்னேன்ல, இங்க என்ன வேலை?
அங்கதானே போய்கிட்டு இருக்கேன்.
போ, எல்லாரும் போங்க போங்க, வேலையை பாருங்க. பெட்டி
என்னங்க இது?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. என்னாச்சு?
அந்த கொலை ரிப்பேர்காரங்க காலையில வரணும்டாக.
சரி சரி, நீ அந்த சைக்கிள் எடுத்துட்டு போ, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன். ஆமா, நீங்க எல்லாம் படிச்சவங்க, பணக்காரவங்க. நீங்க வாழ்ற இதே உலகத்துலதான் ஏழைகளும் படிக்காதவங்களும் வாழ்றாங்க.
சரி சரி வாங்கடி போகலாம். தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு.
மேரி, வர வர உனக்கு ஞாபகம் மறதி அதிகமா போச்சம்மா. வயசு வந்த பொண்ணு பொறுப்பா இருக்க வேண்டாம். குளிக்கிற அறையிலே மோதிரத்தை மறந்து வச்சுட்டு வந்துட்டியே. இந்த
ரொம்ப thanks பொன்னம்மா. வாட்சிங்க. ஓ இருக்கு.
சரிதான், இனிமே உன்னை கவனிச்சுக்க என்னால முடியாதம்மா. ஐயா கிட்ட சொல்லி உடனடியா உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய சொல்றேன்.
ஏன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யறது இருக்கட்டும் பொன்னம்மா, முதல்ல என்னை விட பெரியவ ஓமாக கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்.
மேரி, தங்கத்துக்கு கல்யாணம் செய்து பார்க்கணுங்கிற ஆசையில தான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன். வாமா டிஃபன் சாப்பிட.
எனக்கு பசி இல்லை பொன்னம்மா.
நல்லா இருக்கம்மா. நீ காலையிலேயே பசிக்கலன்னு சொல்றது. பொன்னம்மா நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வரலன்னா உன்னை நான் வளர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும் போல் இருக்க. பொன்னம்மா, நீ ஏன் அதுக்குள்ள வேலைக்கு வந்த?
எஜமா,
உனக்கு நான் மருந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தேனே.
நான் வரலையானா மேரி அம்மா வேலையை யார் கவனிச்சுக்குவாங்க எஜமா?
வேற யாரையாவது வச்சு பாத்துக்கிட்டா போகுது, அதுக்காக இப்படி உடம்ப கெடுத்துக்கிறதா?
வேற யாரும் எதுக்கு, தங்கத்தையே நாளைக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அனுப்பி வை. வா வா சாப்பிடு.
வாங்க.
எல்லாம் என்கிட்ட ஓடி வந்துட்டீங்களா? விளையாடலையா? சரி, நான் பாடுறபடி நீங்களும் பாடுறீங்களா? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
இந்தாங்கம்மா.
தங்கம், பொன்னம்மாளுக்கு எப்படி இருக்கு?
அப்படியே தாம்மா இருக்கு. ஏதோ என்னால முடிஞ்சதையெல்லாம் செய்துகிட்டு வரேன்.
கவலைப்படாத தங்கம், அவங்களுக்கு ஒரு குறையும் வரக்கூடாது. நீ அவங்களுக்கு பெற்ற மகளா இருந்தாலும் நான் அவங்களுக்கு வளர்த்த மக மாதிரி. பெற்ற தாயை பார்க்காதனா உன் அம்மா மூலமாகத்தான் தாய் பாசத்தை என்னால காண முடிஞ்சது. உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் கூட பிறந்த சகோதரியை பார்க்கிற உணர்ச்சி தான் எனக்கு ஏற்படுது. தங்கம், நீ வேலைக்கு கூட வர வேண்டாம். அம்மாவை கவனமா பாத்துக்க. பணத்தை பத்தி கவலைப்படாதே. எவ்வளவு பணம் வேணும்னாலும் நான் தர்றேன். பெரிய டாக்டராவே வச்சு பாரு தங்கம்.
மேரி அம்மா, வித்தியாசம் இல்லாம உறவு கொண்டாடி ஆதரிக்கிற உங்களை போல நல்லவங்க இருக்கிறதுனாலதான் உலகமே நீடிச்சிருக்குது. அப்ப நான் போயிட்டு வரேம்மா.
சரி பொன்னம்மாவே, நான் ரொம்ப விசாரிச்சுதான் சொல்லு. நாளைக்கு நானே வந்து பாக்குறேன்.
சரிம்மா, நான் வரேன்.
தங்கம், நிஜம்மா நீயா என் முன்னால நிக்கிற?
வசந்தம், தாலாட்டு, மணிப்புரா, மார்கழின்னு நீங்க கற்பனை உலகத்துல சஞ்சரிக்கிறீங்க.
ஏன் அது தப்பா?
இல்ல, ஆனா கற்பனை செய்து கூட பார்க்க சக்தியற்ற நிலையில எந்த திசையில வெளிச்சம் தெரியுதுன்னு ஏங்கி கிடக்கிறவனா
தங்கம், இருட்டு நம்ம சுத்தி இருந்தா தானே வெளிச்சத்துக்கு ஏங்கணும்.
அத்தா. அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு. அவங்க இருக்கிற நிலைமையை பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்கு. உங்க அப்பா பத்தி வேற நான் கேள்விப்படுறதெல்லாம் நினைச்சேன். நம்ம எண்ணம் நடக்காதுன்னு தான் எனக்கு தோணுது.
பைத்தியம், ஏன் வீணா மனசை போட்டு குழப்பிக்கிற? எங்க அப்பாவை பத்தின கவலையே உனக்கு வேண்டாம். இத பாரு, நாளைக்கு நான் வெளியூருக்கு போக போறேன்.
வெளியூருக்கா? எதுக்காகத்தான்?
போலீஸ்ல பெரிய உத்தியோகத்துக்காக ட்ரைனிங்குக்கு வர சொல்லி ஆர்டர் வந்திருக்கு.
அப்படியா?
ஆமா, பணக்காரனுடைய மகனாயிருந்தாலும் தனக்கு தேவையானதை தானே தேடி சம்பாதிச்சு வாழணுங்கிறது என்னுடைய கொள்கையில ஒண்ணு. இந்த போலீஸ் உத்தியோகத்தினால நாட்டுக்கு நல்ல சேவை செய்ய முடியும், நாலு பேரை போல நாணயமா வாழ முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கைக்கு நல்லதொரு துணையா நீ இருக்க மாட்டியா?
நிச்சயம் இருப்பேன். ஊரே பாராட்டும்படியா உங்க ட்ரைனிங் முடிச்சுக்கிட்டு சீக்கிரமா வந்து சேருங்க.
ஆ, இப்ப சொன்னியே அதுதான் சரி. உங்க அம்மாவை நல்ல டாக்டர்கிட்ட காட்டி ஜாக்கிரதையா கவனிச்சுக்க, எல்லாம் சரியாயிடும். ம், நான் வரட்டுமா?
தம்பி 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 வா தம்பி, வா தம்பி, ஏமா தம்பி தம்பி சீக்கிரம் தம்பி, தம்பி சீக்கிரம் வா தம்பி. எல்லா பையனும் சேர்ந்து கரும்புள்ளி சம்புள்ளி குத்திட்டு போயிட்டானுங்க.
என்னப்பா இது? யார் இப்படி செய்தாங்க?
எல்லாம் இந்த குப்பத்து ஜனங்க தான் கையை கட்டி போட்டான் போட்டான்.
அடே, கையை கட்டி போட்டு
ஏம்மா
ஏன் ஏன் என்னப்பா காரணம்?
எல்லாம் உங்க அப்பாவுக்கு அசிஸ்டண்டா இருக்கிறதுனாலதான் இந்த குப்பத்தை துறைக்கு வித்துட்டோம்ல, அதனால கொஞ்சம் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லி இந்த குப்பத்தை காலி பண்ணுங்கடான்னு ஒரு வீட்டுல பூந்து கூரையை பிச்சு போட்டேன். எல்லா வயலும் சேர்ந்து முதுகை பிச்சு போட்டு மூஞ்சில செம்புள்ளி கரும்புள்ளி வச்சுட்டாங்க.
இவ்வளவு கேவலமான ஜனங்களா இவங்க. இவங்களை பத்தி அப்பா சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். இவங்களை கண்டிக்கிறதுக்கு யாருமே ஆள் கிடையாதா?
கண்டிக்கிறதுக்கு யாரும் இல்லை, தூண்டி விடுறதுக்கு தான் ரஹீம்னு ஒரு பையன் இருக்கான். உங்க அப்பாவே எதிர்த்து பேசிட்டானே தம்பி அந்த பையன். ஐயோ தம்பி தம்பி, அந்த ரஹீம் பையனும் அவனுக்கு பின்னால என்ன அடிச்சு அந்த கூட்டம் வருது தம்பி. பாத்து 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 வர்றதை பார்த்தா நல்லதுக்கு வர்ற மாதிரி தெரியுது தம்பி. பாத்து பாத்து மெதுவா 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 மெதுவா.
அண்ணே, பெருமாள் கூட இருக்கிறவன் ஆள வந்தார் மகன் ராஜன்.
கிட்ட நெருங்காதீர்கள். இன்னும் ஓரடி எடுத்து வைத்தால் நிலைமை மோசமாகிவிடும்.
ஐயா, நீங்கள் கம்பு முனையிலே காண வேண்டிய பகைவன் அல்ல நான், ஒரு எளியவன். இன்னும் சொல்ல போனால் ஒரு சகோதரன்.
சகோதரனா?
ஆமா, ஆண்டவன் நம்மை சகோதரர்களாகத்தான் படைக்கிறான். நாம் பகைவர்களாக காட்சியளிக்கிறோம். நாம் பிறந்த இடங்கள், உடுத்தும் உடைகள், தழுவிக்கொள்ளும் மதங்கள், இவைகளில்தான் வேற்றுமையை தவிர இதையெல்லாம் தாண்டி பார்க்கும் பக்குவம் நமக்கு ஏற்பட்ட பிறகு நாம் எல்லோருமே சகோதரர்கள் என்ற உண்மை அப்போது விளங்கும்.
அண்ணே போகாதீங்க, ஆபத்து.
பெருமாளுக்கு நீங்கள் இழைத்த தவறு அவரை என் மீதும் சந்தேகப்பட வைத்திருக்கிறது. தூரமே இருந்தால் அவருடைய சந்தேகம் தீராது. ஐயா, நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பெருமாள் வயது வந்த பெண்கள் இருக்கும் வீட்டுக்குள்ளே புகுந்து கூரையை பீத்தெறிந்திருக்கிறார். அதற்காக எங்கள் ஆட்கள் இவரை கட்டி போட்டது அநியாயம்தான். அதனால் தான் நான் மன்னிப்பு கேட்க வந்தேன். வந்த இடத்தில் உங்களை சந்திக்கும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது.
தம்பி, இந்த ஆளு பேச தெரிஞ்சவன், பேசியே உங்களை மயக்கிடுவான், ஏமாந்துடாதீங்க.
இது போன்ற ஆட்களால் தான் வேற்றுமையே வளர்கிறது. ஐயா, நான் ஒரு உறுதி கூறுகிறேன். இனிமேல் எங்களுடைய குப்பத்து மக்கள் ஒழுங்காகவும் நியாயமாகவும் நடந்து கொள்வார்கள். வருக.